அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயு. என்ன பார்க்கணுன்னு பார்க்குறோம்டா, அந்த வீடியோ எடுக்கிற திருக்கு தெரியாது. பாவம் காத்தால அலுமின புள்ள இன்னும் தூங்கலை. ஃபோன் ஃப்ளைட்டை ட்ராக் பண்ணிட்டு போகுது. அஞ்சு பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் ஃப்ளைட் லேண்டாக போகுது. பிள்ளை எழுப்பி போய்க்கொண்டு இருக்குது. பிள்ளைக்கு தெரியாது நான் வீடியோ எடுக்கிறது. பாவம். அப்புறம் ஆணி. ஹலோ ஹலோ
வாங்கப்பா, நேரம் போகுது.
ஹலோ,
ஐயோ
என்ன குளிரோ உங்களுக்கு?
ஐயா, அனைவருக்கும் வணக்கம்.
என்ன குளிரோ உங்களோட நாட்டில்?
நான் Thiru.
ம்
நீங்க?
நான் மயு சொல்லிட்டேன், நான் சொல்லாமலே காட்டிட்டேன் உங்களை.
ஐயோ, அது
என்ன குளிருது உங்களுக்கு?
அந்த சீனெல்லாம் போடக்கூடாது, தூக்கம் இல்லை தானே, குளிருது.
ஆஹா,
ஸோ இன்னைக்கு எங்கே பயணம், என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, யா என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க.
என்ன ஃப்ரெண்டை கூப்பிட போகிறோம்.
அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்கத்தையும் தருமைன்னு சொல்லிக்கொண்டு வாங்க.
ஆனால் இதை சொல்லிக்க மட்டும் உங்களுக்கு தூக்கம் வரையில பார்த்தீங்களா?
அதான் கடமை, தூக்கம் வரக்கூடாது.
ஐஸ் கொட்டவே இல்லை, தலைக்கு தொப்பியெல்லாம் ஓட்டுட்டீங்க, ஜாக்கெட் உள்ள வரும்.
குளிருது மயோ, வாங்க மயோ போ.
ஓகே.
கட் பண்ணுங்க மயோ, கார்ல ஏறி போட்டு தொடருவோம். மயோ காமிச்ச மாதிரி இங்கே குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தானே. டைம் வந்து நைன் ஓ கிளாக். சாரி, எப்போ டேயில் தான் vlog பார்ப்பீங்க, இன்னைக்கு நைட்டில் பார்க்க போகிறீங்க. கண் எல்லாத்தையும் பாருங்கள், செவந்துருச்சு. மயோண்ட ஃப்ரெண்டை போயிட்டு பிக்கப் பண்ண போகிறோம். குளிருது, ஸோ குளிருக்கு ஏற்ற மாதிரி தான் உடுப்பு போட்டுட்டு போகிறோம். செம்ம குளிருங்க ஐயோ. நேற்று என் காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கொண்டு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தூக்கம் மயோ மேலே ஏதோ விட்டுட்டு வந்துட்டாருன்னு போயிட்டு எடுக்க போயிட்டாரு. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி சூரிச் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை காட்டியிருப்போம். இன்னைக்கு ஒய்ரா ஏர்போர்ட் காமிக்கிறோம். இன்னைக்கு ஒய்ரா ஏர்போர்ட்டை காமிக்கிறோம். நைட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ் தான் இங்கே கூடுதலாக வரும். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் வரும், but not every day, weekly once I think. And கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எங்கள் கூட பேசணும்னு ஆசைப்படுறீங்களா, வாட்ஸ்அப் நம்பர் வேணுமான்னு. வாட்ஸ்அப் நம்பர் தாரோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இன்ஸ்டால நிறைய பேர் கால் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தூக்கம் போட்டது எம்மா, தனியாக வச்சு போகலாமா வச்சுட்டாங்களே. மயு வரட்டும், காணொலி தொடர்றேன். இப்போ இன்னைக்கு ஃப்ளைட் செவன் ஒன்று ஆயிடுச்சு. வாங்க வாங்க என்னோட வாங்க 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 ஏர்போர்ட் போவோம். லக்கேஜ் எடுத்துட்டு வாங்க மயு.
ஏ என் ஃப்ரெண்ட் வரா, நான் லக்கேஜ் எடுத்துட்டு வரணும்.
இல்லை, நான் இப்போ ஊருக்கு கிளம்புறேன்.
கிளம்புங்க.
அடப்பாவி, வாங்க வாங்க. எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, பார்க்கட்டும். குளிருது இப்போ. வெக்க காலத்துல காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏசியை போட சொல்லுவாங்க. இனி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஹீட்டர் ஆன் பண்ணுங்கன்ட்டு, ஹைச்சங்க போடுங்க இண்டியா.
ஹைசன் ஆன் பண்ணுங்க, ஓகே போடுங்க.
நாங்கள் அதுக்குள்ளால போவோமா? ஏன்னா இதுக்குள்ளால ஆளுங்களா இருக்காங்க.
எங்க அதால போயிடல, இங்கே தான் போகணும்.
இதுக்குள்ளால போகலாம் வாங்க.
இது குளிர வேண்ட போறீங்க நீங்க.
இங்க வாங்க, காட்டுறேன் இங்க எப்படி இருக்குமெண்டு
அது எல்லாருக்கும் தெரியும் தானே.
தெரியுமா?
ஏ ரெண்டு போய் குளிர் ஓடுங்க.
ஓகே,
ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டு ஓடுங்க.
லேண்ட் ஆகல.
லேண்ட் ஆகிட்டு
ஆ வெயிட், லேண்ட் ஆகட்டும். உடல் நலத்துக்கு கேடு, தயவு செய்து குடிக்காதீங்க.
என்னத்தை
அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆ
அப்படியெல்லாம் ஆல்கோல் எல்லாம் விற்க மாட்டாங்க. இதில்
நான் ஆல்கோலை சொல்லல,
உடல்நலத்துக்கு எல்லாம் நினைப்பாங்க ஆல்கோல் உண்டு.
இங்கே ஆல்கோல் இல்லை, ரெட் புல் தண்ணி.
எது போடு நீங்கள், எது வருது?
ஒன்று தெரியுமா? ஒன்றும் வரல. வாங்க.
ஏ
வெயிட், ஏன் வரல? மிஷினில் கோளாறு. யா, மிஷினில் கோளாறு, மிஷினில் கோளாறு,
ஏ மிஷின் எல்லாம் கூட காட்டில் கோளாறு.
மிஷினில் கோளாறு இல்லை, காட்டில் கோளாறு.
திருப்பி ட்ரை பண்ணுங்க. இன்னும் இருக்கா?
என்னது? இல்லை, கா காசு தான் போடணும். காட்டு அக்செப்ட் பண்ணது இல்லை.
ஏன் அக்செப்ட் பண்ணாது?
என்ன காட்டு இல்லை
ஐயோ, இந்த குளிரில் வந்து திருப்பி திறங்க போகுது வருத்தம்.
தொப்பிய. ஆ என்ன நக்கல் அடிச்சீங்கல்ல. இங்க என்னோட அவுட்ஃபிட்டை பாருங்க, எங்க போற? ஹலோ, நோ, நாங்க வெளியே நிக்கிறோம். வீடியோ எடுத்துட்டு பாய் பாய்.
எப்படி தான் இங்கே ஸ்ரீலங்கா மாதிரி எல்லாம் இல்லை, நாங்களே வரணும், காரை டாக்ஸியில் பார்க் பண்ணிட்டு வரணும். இங்கே பார்க்கிங்ஸ் இவ்வளோ இருக்குது. அப்படியே விட்டுட்டு வந்து செல்ஃபாக வந்துட்டு செல்ஃபாக வந்து கூட்டிகிட்டு போகணும். நாங்களே வந்து நாங்களே கூட்டிகிட்டு போகணும். அல்ல அவை வர சொன்னால் வந்து நிற்பினோம். எந்த பார்க்கிங்கில் நிற்க மாட்டோம், அவை வந்து நிற்பினோம். இது அந்த பெரிய இன்டர்நேஷ்னல் மாதிரி தான். இப்போ துபாய்க்கு ஃப்ளைட் போக வலிக்கிட்டுது. ஆனால் இன்டர்நேஷ்னல் தான். ஆனால் இருந்தாலும் டொமஸ்டிக் கூட ஓடுறது. இந்த யூரோப்பாக்கில் டொமஸ்டிக்ன்றது நாட்டுக்குள்ளே ஓடுறது, ஆனால் யூரோப்பாக்கிலே ஓடும். ஈஸி ஜெட், சுவிஸ் ஏர் எல்லாம் ஓடும். நல்லா இருக்கும் பார்க்கல, சூப்பராக இருக்கும். அவாக்கு கோல் வந்தது, அப்போ காய்ச்சி வந்துட்டா அப்போ வருவா. இனி ஆ வந்துட்டேன்.
இங்கே வந்துட்டேன். ஸோ
யா, அதை சொல்லிக் நான் டொமஸ்டிக் மாதிரி தான், ஆனால் எல்லா ஃப்ளைட்ஸும் வரும் போகும்.
யானை வீக்லி ஒன்ஸ் தான் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் வருது.
ஆனால் Kannst machen Video rein oder was?
உள்ள வாங்க, உள்ள வாங்க, எடுக்கலாம். Merci.
Dankeschön.
வாங்க.
Ja.
நாங்கள் கீழே போகணும் ஆக்சுவலி. ஆ இல்லை, இங்கே தான். மேலே வந்து வாரவங்க, சி கீழே வந்து வாரவங்க, மேலே வந்து போகிறவங்க எப்பவும் அப்படித்தானே.
Arrival skill அங்கே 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 நானே டிரெக்ட் அங்கே போகணும்.
இங்கே தான் நாங்கள் போனோம். ஆனால் எங்கே இருந்துட்டு காட்ட வேணாம், எங்கே இருந்துட்டு காட்ட வேணாம். நான் ஃப்ளைட்டை பார்த்துட்டு வரேன். லேண்ட் ஆயிட்டுது.
Ich habe schon gesagt.
நீங்கள் பார்த்துட்டீங்க.
வெளியே வந்துட்டு சொன்னான்ல,
ஏலியா வந்துட்டு ஆ வந்துட்டாவா?
எப்படி நான் வந்துட்டேன் வெளியே வந்துடுவான்.
ஸோ வந்துட்டாவா இல்லையான்னு தெரியும். இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அங்கே அங்கிட்டு போயிட்டு வெயிட் பண்ணுவோம், ஆளுங்க இல்லாத இடத்துல. ஏன்னா அதான் நல்லா. எங்கே ஆளை காணோம், எங்கிட்டு தந்துட்டு போயிட்டாரு. வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் எடுப்போம் குடிக்க. யார் வாரன்?
ஃப்ளைட் அரை மணிக்கு முதலே வந்துட்டான். ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டாராகும். அரை
ஃபாஸ்ட்டாக ஓடலை, ஃபாஸ்ட்டாக பறந்துட்டேன்.
ஃபாஸ்ட்டாக பறந்துட்டேன். ஃபாஸ்ட்டாக ஓடினபடி தான், கியர் ஓடினபடி தான் வந்துடும்.
இதற்கு அப்படிங்க நீங்கள் எனக்கு ஃபாஸ்ட்டாக கீர் போடுறதா?
ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்.
உங்களுக்கு எந்த ஊரில் கீர் போடுவாங்க?
அரை மணிக்கு மேலே வந்துட்டார். ஒன்பதரைக்கு வர ஒரு ஃப்ளைட் ஒன்பது மணிக்கு வந்துட்டார். என்னக்கா நீங்கள் முதல் காட்டு வேலை செய்ய, நீங்கள் இப்போ காசை போட்டு காசு வேலை செய்ய அடிக்க என்ன நடக்க போகுது? இதில் காசே போடல.
காசு வேலை செய் போடலாம் போடலாம்.
அது நான் காட்டு மட்டும் தான் போடலாம்.
உங்களோட காட்டை தாங்க மயோ,
மே நான் தர மாட்டேன்.
தாங்க ப்ளீஸ் மயோ, இப்படி பண்ணாத மயோ.
நான் காட் நான் சொன்னேன் அதில் போட சொல்லி. என்ன வேணும் உங்களுக்கு? பிடிங்க நான் அடிக்கிறேன்.
ப்ளூ ஒன்
பிடிங்க நான் அடிக்கிறேன். நம்பர் என்ன?
அது இங்கே இப்படி ஓ, ட்வின்ட்லேயும் பே பண்ணலாம். ஆ, இது இப்படி பே, ஓகே, இப்படி பிடிங்க. ஆனால் இருபது ஃப்ராங்க் காட்டும், ஆனால் இருபது ஃப்ராங்க் வராது.
விளங்கல.
ஓ, பண்ணுங்க நீங்கள்.
இருபது ஃப்ராங்கோ?
இல்லை இல்லை, இருபது ஃப்ராங்கில் அங்கே ஷொக் ஆகிட்டார். ஓகே, எனி தராங்க. ஓகே, ஆ இந்தாங்க.
அதுதான் மேலே எங்கே மாக்கு எல்லாத்தையும் எனக்கு டக் டக்குன்னு.
அப்படி எடுக்கல, அது அது வெயிட் பார்க்கும். அங்கே பார்த்தீங்களா, நான் ரெட் புல் ஒன்று எடுத்து அப்படியே ரெட் புல் காட்டுது.
ஏன்
ஓகே, பெச்சாலும் பண்ணுங்க நீ. Good, it's paid. இது அப்படி தான் ஒர்க் ஆகும்.
பாருங்க, நாலு ரூபா இருந்துச்சு. அப்புறம்
ஓகே, இது எப்படிங்க இருக்கா? அதாவது இது எப்படி ஒர்க் ஆகுன்னா, நாங்கள் வெளியே ஒன்று எடுத்தோம் தானே, வெளியே எடுத்தோன்னே அதுக்கு தெரிஞ்சிச்சு ஒரு ரெட் புல் தான் எடுத்தோன்னு. மயோ சொன்னது டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுங்கன்னு வந்துட்டாவா.
வேணாம், இப்போ வருவா
இது உடல்நலத்துக்கு கேடு, குடிக்காதீங்க,
காட்டிட்டு குடிங்க.
குடிக்கக்கூடாது.
அப்புறம் என்ன இப்போ பியர் குடிக்கிறீங்க?
ஐயோ சத்தியமா இல்லைங்க,
எனர்ஜி ட்ரிங்க் தான் நான் காட்டக்கூடாது. அவன் அங்கே என்ன தெரிக்குன்னு போக போகிறான் அங்கால.
காட்டக்கூடாது இல்லை, போட்டோம், உடல்நலத்துக்கு கேடு.
நீங்கள் ஃபோனை வச்சுருங்க, நான் போய் பார்க்குறேன் ஆளை.
இல்லை, நான் வந்தவொடனே ஹக் பண்ணணும்.
அந்த போகிற யாராக்கும் அவ காட்டக்கூடாது,
இல்லை, அங்கே காட்டாதீங்க, அங்கே காட்டாதீங்க, என்ன காட்டுங்க.
உங்களை காட்டுறாரு.
வந்ததும் அவங்கள ஹக் பண்ணணும் நான்.
ஆனால் வீடியோ வேறு ஆக்ட் பண்ணாலும் தெரியும், நான் தான் கண்டுபிடிக்கணும்.
ஆ
அவள் எந்த ஃப்ரெண்ட்
சரி, இங்கே என்ன காட்டி எடுங்க நீங்கள். நான் தான் எக்ஸைட்டட் ஆயிருக்கேன், ஏன் தெரியுமா?
வீடியோ.
இல்லை, நான் தான் எக்ஸைட்டடாக இருக்கேன், ஏன் தெரியுமா மயோ?
ம் சொல்லுங்க.
சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா காண போகிறேன்.
நான் பார்த்தாலும் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஒரு ஒரு வருஷத்துக்கு போன ஜூன் செப்ட் ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ செப்டம்பர் ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகுது.
நீங்கள் ஃபோனில் காய்ப்பீங்க, நான் கேட்கணும் அடிக்கடி அவ அவட.
ஃபோனில் பேசி டூ டைம்ஸ் தான் பேசியிருக்கேன்.
ஆ, நீங்கள் கேட்குறீ இல்லையா? அப்போ எந்த ஃப்ரெண்டை பார்க்க போய்க்கல உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆனவங்க.
விளங்கு இல்லை.
அதை மறக்காதீங்க.
ஏயா
நான் பிறந்ததுலேருந்து எனக்கு தான் ஃப்ரெண்டு.
வந்துட்டா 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 இல்லையா?
இல்லை இல்லை மயோ காட்டாதீங்க மயோ.
சும்மா காட்டலாம்.
நல்லா குடிங்க,
ம்
நல்லா குடிங்க.
சத்தியமா என் கண்ணை பாருங்க, விஜயகாந்த் காட்டின மாதிரி என்னோட கண்ணு சேர்ந்துருக்கா?
தெரியல பார்க்க.
இங்க வந்துட்டா.
வந்துட்டாப்புல.
சோ எதிர்பார்த்த ஆளு வந்துட்டா.
அவன் முன்னால போறான், லக்கேஜை தூக்கிட்டேன்.
இத பிடிங்க. வந்துட்டாள்.
அவ வந்துட்டா, நான் லக்கேஜை தூக்கிட்டேன், இங்கே கொழுவிட்டேன்.
வந்துட்டாளா? ஐயோ ஐயோ.
கடைசியில் வந்துட்டா.
சோ இல்ல அது இருக்கட்டும், நான் இருக்கட்டும்.
அந்த பேக் வேணுங்க, அதுக்கு வேணுங்க.
ஓகே, நாங்க யாருன்னு நாளை காமிக்கிறோம். எங்களோட காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உறவினரோட ஷேர் பண்ணி விடுங்க. யாருன்னு காமிக்கிறோம் இப்ப இல்ல, நாளைக்கு. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
என் ஃப்ரெண்ட் நான் சொன்னா தான் வருவா. உங்கள் மாயு, பாய் பாய்.
ஓகே.